السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு மனிதர் மரணித்து விட்டால் அவர் விட்டுப்போன சொத்துடன் சம்பந்தமான 4 கடமைகள், உரிமைகள் இருக்கின்றன. 4 விடயங்களை கட்டாயம் அவரது அனந்தரக்காரர்கள், அவரது உறவினர்கள் கவனித்து செய்ய வேண்டும். கண்ணியமானவர்களே, முதலாவது செய்ய வேண்டியது அவரது ஜனாசாவை அடக்குவதற்கு தேவையான அனைத்து செலவுகளையும் அவர் விட்டு போன சொத்திலிருந்து, பணத்திலிருந்து எடுத்து செலவழிக்க வேண்டும். அவரை குளிப்பாட்டுவது, கஃன் செய்வது, தொழுவிப்பது, அடக்குவது. சில இடங்களில் அடக்குவதற்கென்று செலவுகள் இருக்கும். சில ஊர்களிலே, சில நாடுகளிலே ஜனாசாவை அடக்குவதற்கு பூமியை வாங்க வேண்டும், நிலத்தை வாங்கி அடக்க வேண்டும். அப்படியான சந்தர்ப்பத்திலே அதற்கும் அவர் விட்டு போன பணத்திலிருந்துதான் எடுத்து செலவழிக்க வேண்டும். ஜனாசாவுடைய செலவுகள் என்று வரும் பொழுது அதில் அளவு கடந்து வீண் விரயம் செய்யக்கூடாது. இன்று ஜனாசாவுடைய வீடுகளை நாம் பார்க்கின்றோம். அது கல்யாண வீடுகளுக்கு செலவு செய்வது போன்று அந்நிய கலாச்சாரத்துக்கு ஒப்பான ஒரு நிலைமை ஜனாசாவுடைய வீடுகளிலே இருப்பதை நாம் பார்க்கின்றோம். பெரும் பெரும் விருந்துகள் அளிக்கப்படுவதை பார்க்கின்றோம். ஜனாசாவுடைய வீடுகளிலே சமைக்கப்படக்கூடாது. ஜனாசாவுடைய வீட்டில் உள்ளவர்களுக்கு, அந்த வீட்டினருக்கு மற்றவர்கள்தான் உணவளிக்க வேண்டும், சமைத்து கொடுக்க வேண்டும். 3 நாட்களுக்கு சமைத்து கொடுப்பது சுன்னத்தானது. அவர்கள் சமைக்கக்கூடாது. அவர்கள் வரக்கூடிய விசிட்டர்ஸ்களுக்கு உணவளிக்கக்கூடாது. மற்றவர்கள் தான் கவலையில் இருக்கக்கூடிய அவர்களுக்கு விருந்தளிக்க வேண்டும் என்பது மார்க்கம் சொல்லக்கூடிய வழிகாட்டலாக இருக்கின்றது. சில சந்தர்ப்பங்களிலே சில ஜனாசா வீடுகளுக்கு செல்கின்றோம், வற்புறுத்தி சில விடயங்களை குடிப்பதற்கும் சில ட்ரிங்க்ஸ்கள் தருவதையும் நாம் பார்க்கின்றோம். இது சுன்னாவுக்கு மாற்றமான ஒன்றாக இருக்கின்றது. இதை முழுமையாக நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இரண்டாவது ஜனாசா விட்டு போன சொத்திலிருந்து நாம் செய்ய வேண்டிய கடமை ஜனாசாவுடைய கடன்கள். ஜனாசாவுடைய கடன்கள் என்று வரும் பொழுது முதலாவது அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடன்கள் இருக்கின்றது. ஜனாசா ஜகாத்தை கொடுக்காமல் இருந்தால் அந்த பணத்திலிருந்து கட்டாயம் ஜகாத்தை கொடுக்க வேண்டும். ஜனாசாவுக்கு ஏதாவது கஃபாராக்கள் இருக்கின்றது, நோன்பு விட்ட கஃபாராக்கள் இருக்கின்றது, இத்தனை மிஸ்கீன்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்ற கஃபாரா இருக்கின்றது, அதை கட்டாயம் கொடுக்க வேண்டும். ஒரு பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்தார். வந்து சொன்னார், யா ரசூலல்லாஹ், எனது தாய் மௌத்தாகி விட்டார், எனது தாய்க்கு ஒரு மாதத்துடைய நோன்பு இருக்கின்றது, அதை கலா செய்யவா என்று கேட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுருக்கமாக பதில் சொன்னார்கள், ஃபதைனுல்லாஹி அஹக்கு அன் துக்தா, மனிதர்களுக்கு கொடுக்கப்படும் கடனை விட, மனிதர்களுக்கு நிறைவேற்ற வேண்டிய கடனை விட அல்லாஹ்வுடைய கடனை நிறைவேற்றுவது எப்பொழுதும் அனைத்திலும் உட்படுத்தப்பட வேண்டியது, நாம் செய்ய வேண்டியது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே ஜனாசா அல்லாஹ்வுடைய விடயத்திலே கொடுக்க வேண்டிய கடன்கள் இருக்கும், ஜக்காத்துகள் இருக்கும், கஃபாராக்கள் இருக்கும், நேர்ச்சை வைத்திருப்பார்கள். சில சந்தர்ப்பங்களிலே இப்படி எனக்கு நடந்தால், நோய் குணமாகினால் நான் இப்படியெல்லாம் செய்திருப்பேன் என்று நேர்ச்சை வைத்திருப்பார்கள். அந்த நேர்ச்சைக்கு ஒரு செலவு இருந்தால் அது ஜனாசா விட்டு போன பணத்திலிருந்து கட்டாயம் கொடுக்க வேண்டும். இரண்டாவது, மனிதர்களுக்கு கொடுக்க வேண்டிய கடன்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இந்த கடன்கள் கட்டாயம் நிறைவேற்றப்பட வேண்டும். அந்த ஜனாசாவுடைய சொத்துக்கள் அதற்குரிய வசதி இருக்கும் என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பத்திலே ஒரு மையத் வந்தால், ஒரு ஜனாசா வந்தால் கடன் இருக்கின்றதா என்று கேட்பார்கள். சொல்வார்கள், கடன் இருக்கின்றது என்றால் சல்லு அலா சாஹிபுக்கும், இவருக்கு நீங்களே தொழுவித்துக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுவிக்க மாட்டார்கள். பின்னால் அல்லாஹு தஆலா வசதியை கொடுத்தான். அல்லாஹ் பல ஊர்களை வெற்றி கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தான், கனிமத்துகள் கிடைத்தது, வசதியை கொடுத்தான். அதற்கு பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யாரெல்லாம் முஸ்லீம்கள் மரணிக்கின்றார்களோ அவர்களுக்கு கடன் இருந்தால் அந்த கடனை நான் பொறுப்பெடுக்கின்றேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அவர்களே ஜனாசாவை தொழுவிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். கடன் உள்ள ஒருவர் வந்தால் அவருக்கு ஜனாசாவை நாம் கட்டாயம் தொழுவித்துத்தான் ஆக வேண்டும் என்பது சொல்லப்படக்கூடிய சட்டமாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அந்த கடனை உறவினர்கள் அதை கட்டாயம் விசாரித்து நிறைவேற்றுவது கட்டாய கடமை. இது இரண்டாவது, ஜனாசா விட்டு போன சொத்தில் அந்த பணத்தில் இருந்து நிறைவேற்ற வேண்டிய கடமை. மூன்றாவது வசியத். வசியத்தை கட்டாயம் நிறைவேற்ற வேண்டும். கண்ணியமானவர்களை, வசியத்துடைய விடயத்திலே ஒரு விடயத்தில் செலவழிப்பதற்கு, ஒரு இடத்துக்கு கொடுப்பதற்கு அவர் வசியத் செய்திருக்கின்றார் என்றால் அந்த வசியத் நிறைவேற்ற வேண்டும் என்று குர்ஆன் சொல்கின்றது. மின் பஅதி வசியதி யூஸா பிஹா அவு தைன். அவர் சொன்ன வசியத் அல்லது கடன்கள், இதற்கு பின்னால் தான் அனந்தரக்காரர்களுடைய சொத்துக்களை பிரித்து கொடுக்க வேண்டும். வசியத் என்று வரும் பொழுது இரண்டு நிபந்தனைகளை மார்க்கம் சொல்லி இருக்கின்றது. முதலாவது கண்ணியமானவர்களே, அவர் விட்டு போன அந்த சொத்து இருக்கின்றது, அந்த சொத்துக்காக வேண்டி அந்த பணத்திலிருந்து ஜனாசாவுடைய செலவுகளுக்காக வேண்டி செலவழிக்கப்பட்டு விட்டது, கடன்கள் நிறைவேற்றப்பட்டு விட்டது. அதற்கு பின்னால் அந்த பணத்தில் அதை மூன்றாக பிரித்து 1 of 3 பார்த்து அதை நாம் வசியத்தை நிறைவேற்ற வேண்டும். கண்ணியமானவர்களே, இரண்டாவது, அந்த வசியத் யார் அனந்தர சொத்தை பெறுகின்றாரோ பிள்ளைகள், இப்படி குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கின்றது, யார் அந்த அனந்தர சொத்துக்கு சொந்தமானவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது, அவர்களுக்கு வசியத் செய்திருந்தால் அந்த வசியத்தை கொடுக்க முடியாது, நிறைவேற்ற முடியாது என்று மார்க்கம் மிக தெளிவாக சொல்லி காட்டி இருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலும் இதை மிக தெளிவாக சொல்லி காட்டி இருக்கின்றார்கள். கண்ணியமானவர்களை, எப்பொழுதும் வசியத் செய்யும் பொழுது எமது உறவினர்கள், எமது சொத்துக்கு சொந்தக்கார அனந்தரக்காரர்களுக்கு பாதிப்பில்லாத வகையிலே வசியச் செய்வது மார்க்கம் சொல்லக்கூடிய வழிகாட்டலாக இருக்கின்றது. ஹஜ்ஜத்துல் வதாயிலே சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு இருந்தார்கள். நோய் வாய்ப்பட்டார்கள், கடுமையான கஷ்டத்திலே இருந்தார்கள். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்தார்கள். யா ரசூலல்லாஹ், எனது சொத்தை மூன்றாக பிரித்து இரண்டை நான் வசியச் செய்வா என்று கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இல்லை, இது அதிகம். இரண்டாவது கேட்டார்கள், அரைவாசியை கொடுக்கவா என்று கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இல்லை, இது அதிகம், மிச்சம் வசியச் செய்யாதீர்கள். மூன்றாவது கேட்டார்கள், சொத்தை மூன்றாக பிரித்து ஒன்றை கொடுக்கவா என்று கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வஸ்ஸுலுசு கசீர், மூன்றில் ஒன்றை கொடுப்பதும் அதிகம் தான் என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களது உறவினர்களை, பிள்ளைகளை, அனந்தரத்துக்கு சொந்தக்காரர்களை நீங்கள் செல்வந்தர்களாக விட்டுவிட்டு செல்வது மக்களிடத்தில் கேட்கக்கூடிய யாசகர்களாக விட்டுவிட்டு செல்வதை விட சிறந்தது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இந்த மூன்றையும் நிறைவேற்றியதற்கு பின்னால் தான் அனந்தரக்காரர்களுக்கு சொத்தை பிரித்து கொடுக்கப்பட வேண்டும். இது ஜனாசா விட்டு போன அந்த சொத்திலிருந்து நாம் நிறைவேற்ற வேண்டிய கட்டாய கடமையாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இதை கவனித்து நாம் அந்த ஜனாசாவுடைய அந்த கடமைகளை நாம் நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹ் மார்க்கத்தை அறிந்து சரியான முறையிலே செயற்பட்ட கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.